பிரம்ம பலம் இருக்கு இல்லையா, இந்த பிரம்ம பலம், பிரம்ம பலம்னா என்ன மெயினாக அப்படின்னா விவேகம், வைராக்கியம், நற்பண்புகள், ஷட்க சம்பத்தி, இதெல்லாம் இருக்கிறது வந்து பிரம்மபலம். அந்த பிரம்மபலம் வந்து பிரம்மபலம் முன்னாடி க்ஷத்திரபலம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு உடனே என்ன பண்ணார் அப்படின்னாக்க, அவர் வந்து தட்சிண பாரத் பக்கமாக வந்தார். தட்சிண பாரத் பக்கமாக வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒய்ஃபு மற்ற ஒய்ஃபு கூட்டிகிட்டு வந்து திருப்பி அவருக்கு 4 குழந்தைகள் வந்தது. என்ன அப்படின்னா ஹவிஷ்பந்தா, மதுஷ்பந்தா, திருடநேத்ரா, மகாரதா அப்படின்னு சொல்லிட்டு அவளை இது பண்ணிட்டு திருப்பி 1000 வருஷம் தபஸ் பண்ணுறார். இப்போ எதுக்கு தபஸ் பண்ணுவார் அவர்? பிரம்மபலத்துக்காக தபஸ் பண்ணுறார். பிரம்மபலத்துக்காக தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி 1000 வருஷம் தபஸ் முடிஞ்ச உடனே பிரம்மாஜி பிரசன்னமாறார். உன்னுடைய தபசுக்கு மெச்சினேன், உன்னுடைய தபசு சார்தகமாச்சு விஸ்வாமித்திரரே, நீங்கள் இன்று முதல் ராஜரிஷி எனப்படுவீர்கள் அப்படின்னு. நீங்கள்லாம் கைத்தட்டுற இல்லை, விஸ்வாமித்திரருக்கு அதில் சந்தோஷம். ஓ, இவ்வளோ தூரம் பண்ணி இப்போ தான் நான் வந்து ராஜாலேருந்து ராஜரிஷி ஆயிருக்கேனா, Brahma Rishi இல்லை ஆகணும் நான் அப்படின்னு Brahma Rishi ஆகிறதுக்காக தன்னுடைய ஃபர்தராக தன்னுடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்றி செல்லும்போது திரிசங்கு திரிசங்கு அப்படின்னு இச்வாகு வம்சத்தில் இருக்கக்கூடிய ராமருடைய முன்னோர் ஒரு ராஜா. திரிசங்கு வந்து பரம தர்மாத்மா, எல்லாமே நல்லபடி நல்லா பண்ணுற நல்ல ஒரு ராஜா தான். ஆனால் திரிசங்குவுக்கு வந்து ஒரு ஆசை என்ன இருந்ததுன்னா, சசரீரமாக வந்து சொர்க்கத்துக்கு போகணும், இந்த சரீரத்தோடையே சொர்க்கத்துக்கு போகணும், அதற்கு என்ன வேள்விலாம் இருக்கோ பண்ணணும் அப்படின்னு வசிஷ்டர்கிட்ட போய் கேட்குறோம். வசிஷ்டர் வந்து அதை வந்து நிராகரிச்சுறார். பண்ணக்கூடாது, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நோன்னு சொல்லிடுறார். வசிஷ்டர் நோ சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறார், வசிஷ்டருடைய 100 புத்திரர்களை நோக்கி போகிறார். 100 புத்திரர்கள்கிட்ட போய் இந்த மாதிரி வசிஷ்டர்கிட்ட கேட்டேன், அவர் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாரு, நீங்கள்லாம் பார்த்து ஏதாவது பண்ணுங்கோ, நான் தர்மாத்மா, எனக்கு வந்து எந்த விதமான அதர்மமான காமமும் கிடையாது, தர்மமாக தான் இருக்கேன், எனக்கு ஏதாவது நீங்கள் வந்து பண்ணுங்கோ அப்படின்னு சொன்ன உடனே அந்த வசிஷ்டருடைய 100 புத்திரர்கள் என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய குலுகுருவான வசிஷ்டர் வந்து எப்போ நோ சொன்னாரோ அது நோ தான், அதை விட்டுட்டு வேறு சாக்கையில் வந்து வேறு விதத்தில் வந்து ஏதாவது ஒரு ரூட்டில் பண்ண முடியுமான்னு நீங்கள் ட்ரை பண்ணுறது வந்து பண்ணக்கூடாது, நாங்கள் பண்ண மாட்டோம் போ அப்படின்னு சொல்லிடுறான். திரிசங்கு வந்து சரி, நான் வந்து வேறு எதுவும் வழியே இல்லாமல் உங்ககிட்ட வந்தேன், வசிஷ்டர் என்னை கைவிட்டார், இப்போ நீங்களும் என்னை கை விட்டுட்டேன், அதனால நான் என்ன பண்ணுறேன், வேற ஒருத்தர்கிட்ட போகிறேன் அப்படின்னு. இந்த வேற ஒருத்தர்கிட்ட போகிறேன் அப்படின்னோடனே இந்த 100 பசங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுத்தும். 100 பசங்களுக்கு கோவம் வந்து என்னென்னா, நீ இந்த மாதிரி பண்ணுறியா, அதனால வந்து நீ சாண்டாளனாக போக கடவாய் அப்படின்னு திரிசங்குவை சபிச்சுடுறா. திரிசங்கு வந்து தன்னுடைய ராஜாங்கிற அந்த உருவுலேருந்து அப்படியே வந்து ஒரு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகி இதெல்லாம் ஒரு ஆகி அன்றைக்கி நைட்டே வந்து அவன் வந்து ஒரு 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 சாண்டால கோர ரூபத்துக்கு மாறிடுறான். இந்த இதுக்கு மாறி வரும்போது அங்கேருந்து என்ன ஆகிறது அப்படின்னா நேர இதுக்கு வர்ற, எங்கே விஸ்வாமித்திரர்கிட்ட வர்றார். அவன் முடியாதுன்னு சொன்னானா நான் பண்ணி காட்டுறேன் பாரு அப்படிலாம் சொல்லலை விஸ்வாமித்திரர். இந்த மாதிரி நிறைய பேர் ப்ரெசென்ட் பண்ணுறவா இருக்கா. அதாவது இந்த கட்டத்தை வந்து நிறைய பேர் தப்பாக என்ன ப்ரெசென்ட் பண்ணுறா அப்படின்னாக்க, வசிஷ்டர் முடியாதுன்னு சொன்னாரா நான் பண்ணி காட்டுறேன் பார், அப்படி பண்ணலை விஸ்வாமித்திரர். போட்டி மனப்பான்மையிலேயே பண்ணலை. விஸ்வாமித்திரர் என்ன பார்க்குறார், விஸ்வாமித்திரர் என்ன ஆகிறது அப்படின்னாக்க, அன்றுதம் இங்கே விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து திரிசங்கு வந்து சொல்கிறார். திரிசங்கு மகாராஜா என்ன சொல்கிறாருன்னா, அன்றுதம் நோக்த பூர்வம் மே நச்சவக்ஷ்யே கதாச்சன கச்ரே குச்ரவபி கத சௌமிய க்ஷத்ரதர்மேன தேஷபே அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஹே விஸ்வாமித்திரரே, நான் அடித்து சொல்ல முடியும், இன்னி மட்டும் நான் பொய் சொன்னதில்லை. அப்புறம் சொல்கிறேன், இனிமேலும் நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் எப்போவுமே என்னுடைய க்ஷத்ர தர்மத்தை பரிபூர்ணமாக பாலனம் பண்ணியிருக்கேன். ஆனால் பாருங்க, என்னுடைய டைம் இப்படி ஆயிடுத்து. பரிதோஷம் ந கச்சந்தி குரவே முனிபுங்கவஹா தெய்வமேவ பரம்பண்ய பௌருஷம் து நிரர்த்தகம். என்னுடைய பௌருஷம் புருஷார்த்தம் வந்து நிரர்த்தகமாயிடுத்து. எப்படி அழகாக திரிசங்கு பேசுகிறார் பாருங்க. ஒரு மனுஷனா என்னுடைய புருஷார்த்தத்தில் இந்த ஈரேழு 14 லோகத்தில் நான் எதையும் அடைய முடியணும் இல்லையா? இப்போ அது நிரர்த்தகமாயிடுத்து, தெய்வம் தானே ப்ரிவேல இருக்கு. அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, தெய்வனா கிரமியதே சர்வம் தெய்வம் ஹி பரமாகதி தஸ்ய மே பரமார்த்தஸ்ய பிரசாதம் அபிகாங்ஷதா கர்த்துமர்ஹசி பத்ரம் தே தெய்வோபகத கர்மணஹா. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, தெய்வம் தான் வந்து ப்ரிவேல் ஆகுது, நம்ம புருஷார்த்தம்லாம் ஒன்றும் இல்லை. அதனால நான் வந்து உங்ககிட்ட சரணுக்கு வந்திருக்கேன். நானியம் கதிம் கமிஷ்யாமி நானிய சாரணமஸ்தி மே தெய்வம் புருஷகாரேன நிவிருத்தயுத்மர்ஹசி.
அதனால வந்து நீங்கள் வந்து இந்த தெய்வத்திலேருந்து என்னுடைய இந்த விதி வசத்தில் இருக்கேன். என்னது நான் வந்து நீங்கள் பாருங்களேன், சிம்பிளாக கேட்குறாரு அவர் விஸ்வாமித்திரர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு தர்மமான ராஜா, என்னால் பிரஜைக்கு என்றைக்குமே கஷ்டம் கிடையாது, அவளுக்கு என்றைக்குமே நல்லது தான் நடந்திருக்கு, நான் அநேக விதமான யஜ்யங்கள் பண்ணியிருக்கேன், நல்ல விதமாக நான் பொய் சொன்னதில்லை, இனிமேல் பொய்யும் சொல்ல மாட்டேன். அப்படி இருக்கிறேன்னா இப்போ இன்றைக்கி சாண்டாலனா என்னை மாற்றி விட்டுட்டா, அப்புறம் என் கூட இருந்த என்னுடைய மந்திரிமார்கள் மற்றவர்கள்லாம் என்னை விட்டுட்டு போயிட்டா. இது கேட்ட உடனே என்ன ஆகிறது அப்படின்னா, பரிபூர்ணமாக வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இஷ்வாகோ ஸ்வாகதம் வத்ச ஜானாமி துவாம் சுதார்மிகம் சரணம் தே பிரதாஸ்யாமி மா பைஷிர் நிருபபுங்கவஹா அப்படிங்கிறார். நான் உனக்கு சரணம் கொடுக்குறேன், எனக்கு நீ தார்மீகன்னு தெரியும், நான் பண்ணுறேன் அப்படின்னு அவர் கருணையினால் கம்பேஷன்னால் விஸ்வாமித்திரர் வந்து அவரை இது பண்ணுறா. அதனால வந்து உன்னுடைய யஜ்ஞத்துக்கு நான் சகாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறார் அப்படின்னா, விஸ்வாமித்திரர் தன்னுடைய அந்த 4 புத்திரர்களை கூப்பிட்டு எல்லா பக்கமும் போங்க, யாரெல்லாம் முனிகள் இருக்காளோ அவள் எல்லாருக்கும் இந்த யஜ்ஞத்தை பற்றி சொல்லி எல்லாரையும் வர சொல்லுங்க, நான் வந்து யஜ்ஞம் பண்ணி திரிசங்குவை வந்து சசரீரமாக ஸ்வர்க்கத்துக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னார். அப்புறம் யாரெல்லாம் இதுக்கு எதிர்க்கிறாளோ எதிர்க்கு மறுக்கிறாளோ அதெல்லாம் ஒரு அக்ஷரம் மாறாமல் எங்கிட்ட வந்து சொல்லு. வேற இன்னும் உள்ள உர் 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 அந்த உள்ளுக்குள்ளே அவருக்கு அப்படியே அந்த வசிஷ்டர்கிட்ட அது இருக்கு. விஸ்வாமித்திரருக்கு வசிஷ்டரிடத்துல அந்த ஒரு விஷயம் இருக்கு. போய் எல்லா பக்கமும் பார்த்துட்டு வந்துட்டு இவாளுடைய 4 பிள்ளைகள் என்ன சொல்கிறான்னா, விஸ்வாமித்திரருடைய பிள்ளைகள் எல்லாருமே வரேன்ட்டா, அதுவும் நீங்கள் கூப்பிட்ட உடனே எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓடி வரா. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் விஸ்வாமித்திரர் வந்து இப்போ வந்து ரொம்ப பெரிய மகரிஷி, தபஸ் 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 அவ்வளோ தபஸ் அவர். அதனால வந்து எல்லாருமே வரா, எக்ஸப்ட் மகோதயான ஒரு முனிர், அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இந்த வசிஷ்டருடைய 100 பசங்க யஜ்ஞத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா. சரி ஓகே. அது மட்டும் இல்லை, அவள் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் விஸ்வாமித்திரர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு துராத்மா, அதர்மம் பண்ணுறார் அப்படின்னு உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லி எங்ககிட்டையும் சொல்லி எங்ககிட்டயே வந்து உங்களை திட்டிட்டு அனுப்பிச்சார் அப்படின்னு உடனே வந்தது பருக்கும். யாருக்கு? விஸ்வாமித்திரருக்கு வந்து கோபம் வந்து என்ன சாபம் விட்டார் அப்படின்னாக்க, அந்த 100 பசங்களும் பஸ்மீபூதமாக போட்டோம். பஸ்மீபூதம்னா என்ன? எல்லாருமே வந்து சாம்பலாக ஆகட்டும். அது மட்டும் இல்லை, 1000 வருஷத்துக்கு அவள் வந்து நாய் மாம்சம் சாப்பிட்ற அந்த முஷ்டிக குடும்பங்கள்லேயே அவள் வந்து பிறக்கட்டும் அப்படின்னு வசிஷ்டர் மாதிரி உத்தமோத்தமமான பிராமண குலத்தில் இருக்கிற குழந்தையில வந்து அதுக்கு வந்து பண்ணி விடுறார். யஜ்ஞம் பண்ணுறார். யஜ்ஞம் சம்பன்னமாகிறது. இதோ திரிசங்கு, இப்போ இந்த சரீரத்தோட நீ போ மேலே அப்படின்னு திரிசங்குவை மேலே அனுப்புகிறார். நேராக திரிசங்கு சொர்க்கத்துக்கு போகிறார். சொர்க்கத்துக்கு போனோடனே இந்திரன் வந்து டமால்னு ஒரு அடி அடிக்கிறான். கீழே வரான். கீழே விழும்போது திரிசங்கு வந்து அஹோ அஹோ பாகி பாகி விஸ்வாமித்திரரே என்னை தள்ளி விட்டுட்டா அப்படின்னு உடனே அங்கே நில் அப்படின்னார். வெயிட். திரிசங்கு அப்படி தலைகீழ தொங்கின்னு இருக்கார். பண்ணிட்டு என்ன பண்றார், இதோ புடி அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திர மண்டலங்கள், சூரிய மண்டலங்கள், இது அது இது இதுன்னு சொர்க்கத்தில் என்னெல்லாம் இருக்குமோ எல்லாத்தையும் திரிசங்கு இருக்கிற இடத்துல சிருஷ்டி பண்றார். இதோ நான் சிருஷ்டி பண்றேன் பாரு அப்படின்னு எல்லா சகலத்தையும் சிருஷ்டி பண்றார். சிருஷ்டி பண்ணிட்டு எல்லா தேவர்களும் ஓடி வர, இது என்னடா இது நமக்கு காம்படிஷனாக இன்னொரு சொர்க்கம் வந்துருத்தோ அப்படின்னு உடனே எல்லாரும் வந்து முனி புங்கவரே அப்படின்னு வந்தா. ஏன் வந்து திரிசங்குவை திருப்பி அனுப்புகிறேன் அப்படின்னா, இல்லைப்பா திரிசங்குக்கு போதுமான அளவு புண்ணியம் இல்லை. ஏன்னா அவன் ஒரிஜினலாக ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாரு. என்ன அப்படின்னா, வசிஷ்டர் அப்படின்னு அவருடைய குருவாக இருக்கிறச்சே அந்த குருவோடைய விஷயத்தை மீறினதுனால அவருக்கு வந்து புண்ணியம் நஷ்டமாயிருக்கு. அந்த புண்ணியம் நஷ்டமானதுனால அவருக்கு கொடுக்க முடியாது. அதெல்லாம் சரி, இப்போ நான் சிருஷ்டி பண்ணி திரிசங்குக்கு இப்படி கொடுத்துருக்கேன், நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்க இதை வந்து நீங்கள் அங்கீகரிக்கணும். எல்லா தேவர்களும் சரி ஓகே, நம்ம வந்து இதையும் ஒரு சொர்க்கமாக ஏற்றுப்போம், இது வந்து சந்திர சூரியன் இருக்கிறது மட்டும் இந்த மாதிரி இருக்கும், ஆனால் என்ன திரிசங்கு மட்டும் தலைகீழ இருப்பார் அப்படின்னு சொல்லி அதை வந்து சொர்க்கமாக எல்லாரும் சேர்ந்து அதை வந்து அங்கீகரிச்சுட்டா. ஸோ சந்திர சூரியன் இருக்கிறது மட்டும் நமக்கு இப்போ ரெண்டு சொர்க்கம் இருக்குது. ரெகுலர் சொர்க்கம் ஒன்று, திரிசங்கு சொர்க்கம் ஒன்று. சரியா? இப்போ கூட இன்னைக்கு கூட நம்ம எல்லாம் வீட்டிலலாம் சொல்லுவோம், என்னடா திரிசங்கு மாதிரி தலைகீழ தொங்கின்னு இருக்க அப்படிம்பா. புரியுறதா? அதனால் வந்து எல்லா தேவர்களும் ப்ளஸ் பண்ணி திரிசங்குவையும் ப்ளஸ் பண்ணி இது பண்ணிட்டு போயிட்டா. இதுலேருந்து இந்த கதையிலேருந்து என்ன தெரியணும் அப்படின்னா, யார் திரிசங்கு? யாரோ ஒரு ராஜா, எங்கேருந்தோ வந்திருக்கிற ராஜா, ஏதோ பண்ணியிருக்கிற ராஜா. அந்த ராஜாக்காக தன்னுடைய எல்லா தபசையும் கொடுத்துட்டார் விஸ்வாமித்திரர். புரியுறதா? அது வந்து நோட் பண்ண வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தது கொஞ்ச நாள் கழிச்சு என்னாச்சுன்னா, அம்பரீஷர் திரிசங்கு முடிஞ்செடுத்து போயிட்டார். அதே இஷ்வாக்கு வம்சத்தில் அடுத்தது அம்பரீஷர்னு ஒரு ராஜா. அந்த அம்பரீஷர் ராஜா வந்து யஜ்ஞம் பண்ணார். வழக்கம் போல் யஜ்ஞத்தினுடைய பசு காணாமல் போகிறது. இந்திரன் வந்து யஜ்ஞம் யார் யஜ்ஞம் பண்ணாலே என்ன பண்ணுவார் இந்திரன்? ஏதாவது ஸ்டாப் பண்ணுறதுக்கு பார்ப்பார். அதனால வந்து என்ன பண்ணார்னா, யஜ்ஞ பசுவை வந்து எடுத்துட்டு காணாமையே போயிட்டார். உடனே அங்கே இருக்க புரோஹித் ரித்விக்லாம் என்ன சொல்கிறான்னா, யஜ்ஞம் ஆரம்பித்து அது நடுவில் நின்னா நன்னா இருக்காது, அப்புறம் வந்து அதெல்லாம் வந்து ஒரு ராஜ்யத்துக்கு நல்லதில்லை. அதனால அம்பரீஷரே, நீங்கள் வந்து யஜ்ஞத்துக்கு சமமான அந்த பசுவை எடுத்துன்னு வாங்கோ, இல்லை அந்த பசுக்கு பதிலாக ஒரு புருஷனை வந்து எடுத்துன்னு வாங்கோ, ஒரு பையனை வந்து எடுத்துன்னு வந்தேன்னாக்க அந்த யஜ்ஞத்துக்கு வந்து பசுக்கு பதிலாக, அதாவது அந்த பையன் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்க கல்யாணமாகாத ஒரு பையனாகவும், அந்த பையன் வந்து அந்த பையனுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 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 கோக்கு எவ்வளோ பைசா கொடுப்பீங்களோ அதோட 1000 மடங்கு பைசா கொடுத்து ஒரு பையனை கூட்டிகிட்டு வரணும். ஒன்று இந்த பசு வரணும், இல்லை அது வரணும். பசு தேடுறார் தேடுறார், ஒன்றும் கிடைக்கல. சரி, அடுத்த ஆல்டர்னேட்டுக்கு போயிட்டு நேராக எங்கே போகிறார் அப்படின்னாக்கா ஹிமாலயத்தில் வந்து பிருகு முனிவருடைய பையனான ரிச்சக் கிட்ட போகிறார். இந்த ரிச்சக்குன்ற பேர் வந்து ஏற்கனவே காதில் விழுந்திருக்கும் உங்களுக்கு முந்தா நேற்றுக்கு. சரி, பரவாயில்ல. அந்த ரிச்சக் வந்து ரிச்சக்கோட ஒய்ஃப் பேர் என்ன? சத்தியவதின்னு பேர். அந்த சத்தியவதி தான் கேசினி நதியாக பூலோகத்தில் இருக்கா. அந்த சத்தியவதி தான் விஸ்வாமித்திரருடைய சிஸ்டர். அது ஞாபகம் வச்சுக்கணும், புரியுதா? அதில் வந்து அவர் வந்து பிருகுமுனி கிட்ட வந்து பண்ணி கேட்குறாரு, எனக்கு பையன், உங்கள் பையனை ஒரு பையன் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. பிருகு என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, இந்த பாரப்பா, முதல் பையனை வந்து கொடுக்கறதுங்கிறது வந்து அயோக்கியம், அதை கொடுக்கவே கூடாது, அது கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு அப்பாவுக்கு யார் முக்கியம் அப்படின்னா முதல் புத்திர சந்தானம் முக்கியம். புத்திரனோ புத்திரியோ முதல்து வந்து ரொம்ப முக்கியம். கடைசி வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிரியமானது, அது அம்மாவால் பிரிய முடியாது. பாருங்க, இது நம்மளுக்கு அனுபவத்தில் இருக்கிறது. சொல்கிறா கடைக்குட்டி இல்லை கடைக்குட்டி, அதனால நீ என்ன பண்ண அப்படின்னா, என்னுடைய நடுவில் ஒரு பையன் பிறந்திருக்கான், அவன் பேர் வந்து சுனஷோபன்னு பேர், சுனஷோபனை நீ கூட்டின்ட்டு போ அப்படின்னு சொன்ன. ஓ, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பரீஷர் வந்து சுனஷோபனை கூட்டின்னு போய் அதுக்கு பதிலாக 1 கோடி ஸ்வர்ண வராகங்கள், 1,00,000 பசுக்கள் எல்லாம் கொடுத்து அவனை கூட்டின்னு போகிறான். ஆன் the வே வந்து ரெஸ்ட் எடுக்கிறார். எங்கே? புஷ்கரத்துக்கிட்ட ரெஸ்ட் எடுக்கிறார். எந்த அந்த புஷ்கரத்துக்கு பக்கத்தில் தான் வந்து விஸ்வாமித்திரர் இருந்துன்னு இருக்கார். எது கனெக்ஷன்னா அம்பரீஷருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் அந்த சுனஷோபன் வந்து இதுவாகும். இந்த சுனஷோபன் என்ன, எல்லாம் ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்கும்போது சுனஷோபன் என்ன பண்ணுறான், அப்படி புஷ்கரத்துக்கிட்ட வந்து விஸ்வாமித்திரரை பார்க்குறான். விஸ்வாமித்திரர் என்ன வேணும் சுனஷோபனுக்கு? மாமா வந்து மாமா கிட்ட வந்து அழறான், எனக்கு இப்போ அம்மா இல்லை, எனக்கு அப்பா இல்லை, யாருமே இல்லை, என்னையும் வந்து யஜ்ஞத்தில் இப்படி கொடுத்துட்டா என்னை வந்து நீங்கள் ஏதாவது பண்ணி காப்பாற்றுங்களேன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு என்ன, நான் இருக்கேன் உன்னை காப்பாற்றுறதுக்கு, சும்மா. அதுதான் வந்து ஒரு ரிஷியோடைய ஹிருதயம். அது நான் இருக்கேன் உன்னை காப்பாற்றுறதுக்கு, இரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பசங்கள் எல்லாம் கூப்பிட்டு, டேய் நீங்கள் எல்லாம் போய் யஜ்ஞத்துக்கு போயிடுங்க, யஜ்ஞத்தில் பலியாக போங்கோ, இவனை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு.
இது என்னடா கணக்குது, தம்பையனை கொடுத்துட்டு இந்த கேள்வியை வந்து அந்த பசங்க கேட்டுட்டான். இது என்னது, இது என்ன நியாயம் இது? நீங்கள் வந்து உங்கள் பையனை காப்பாற்றணும், மற்ற அதுக்காக இது பண்ணணும், அதை விட்டுட்டு ஏதோ ஊராம் பையனை காப்பாற்றுறதுக்காக உங்கள் பையனை வந்து நீங்கள் கொடுக்குறேன். இப்படி கேட்டோடனே ஆனால் அபரிமிதமான கோபம் வந்துடுது. யாருக்கு? விஸ்வாமித்திரருக்கு அபரிமிதமான கோபம் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, தாம் பசங்கன்னு கூட பார்க்காம அவளையும் வந்து பஸ்மிபூதமாக போ அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் வந்து அந்த நாய் அடித்து சாப்பிட்ற அதில் அந்த குளத்தில் போய் பிறக்க அப்படின்னு 1000 வருஷம் போய் கடங்கு அப்படின்னு இது பண்ணிட்டார். ஏன் விஸ்வாமித்திரருடைய கோபம் அது ஏன் அப்படின்னா, ஒரு பிராமணனாக இருக்கக்கூடியவன் எனி டைம் மற்றவாளுக்காக தன்னை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கணும். அப்படி தான் விஸ்வாமித்திரர் இருக்கார். அதுதான் அவருடைய விஷயம். அது இல்லைன்னு ஒன்று இது பண்ணார். சரின்னு அப்புறம் என்ன பண்ணார், அப்படி இப்படி யோசிச்சுட்டு என்ன சொன்னார்னா, நான் 2 காத்தா கொடுக்குறேன், 2 ஸ்தோத்திரம் கொடுக்குறேன் உனக்கு. என்ன பண்ண அம்பரீஷர் வந்து அந்த யஜ்ஞ வேதிகையில் வந்து என்ன பண்ணார்னா, உனக்கு சிகப்பு கலர் வஸ்திரம் போட்டு, இவருக்கு எல்லா யஜ்ஞமும் எல்லாமே தெரியும். யாருக்கு? விஸ்வாமித்திரருக்கு. பண்ணுவார். உன்னை வந்து அந்த யூப்பத்தில் கட்டி வைப்பா, எங்கே பலி கொடுக்கணுமோ அந்த இடத்துல கட்டி வைப்பா. அப்போ உனக்கு சிகப்பு கலரில் மாலை போடுவா, அப்போ இந்த 2 பாட்டை நீ பாடு, மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டார். கரெக்டாக அந்த பையனும் சோன சோப்பனும் சுணசோப்பனும் வந்து கரெக்டாக சொன்னது அப்படியே கரெக்டாக பண்ணோம். அந்த பாட்டை ரெண்டுத்தையும் கரெக்டாக கற்றுனா, ஸ்தோத்திரம் ரெண்டுத்தையும் கரெக்டாக கற்றுனா, சிகப்பு கலர் மாலை போட்டு அந்த யூபத்தில் கட்டின உடனே சிகப்பு வஸ்திரத்தில் அந்த பாட்டை பண்ண, அந்த பாட்டை பாடின உடனே தேவேந்திரன் பிரசன்னமாயிட்டான். அது தேவேந்திரனுடைய ஸ்துதி அது. அதனால தேவேந்திரன் பிரசன்னமாகி என்ன பண்ணான் அப்படின்னா, சூனசோப்பனுடைய பலியையும் கேன்சல் பண்ணிட்டு அம்பரீஷருடைய யஜ்ஞத்தையும் வந்து சம்பன்னம் பண்ணிட்டான். இப்படி வந்து தன்னுடைய மருமகனையும் காப்பாற்றிட்டார் அவர். அம்பரீஷருடைய யஜ்ஞமும் சம்பன்னமாச்சு. இது எல்லாம் நடந்தால் கூட அவருக்கு உள்ளுக்குள்ள மனசனுடைய வேகமும் இந்திரியத்தினுடைய விஷயமும் வந்து அவரால் அடக்கவே முடியல. எப்போ பண்ணாலும் சரி. இப்போ இவருக்கு இன்னொரு இவரோட பெண்டிங் கோல் என்ன? விஸ்வாமித்திரரோடது Brahma Rishi ஆகணும் அப்படின்னு. அந்த பிரம்ம ரிஷிக்கான தபஸ் மேற்கொள்கிறார். தபஸ் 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 மேற்கொள்றச்சு என்ன ஆகுது, ஒரு நாள் தபஸ்லேருந்து பிரேக் எடுக்கும்போது இப்படி பார்த்துன்னு இருக்கார். இப்படி அந்த ஜல அருவியை பார்த்துன்னு இருக்கார். பார்த்தா அங்கே வந்து மேனகா வந்து குளிக்கிறான். யார் Menaka? Menaka cards, weddings are decided in heaven, cards are made in Menaka. அந்த மேனகா இல்லை, ஒரிஜினல் மேனகா.
ஒரிஜினல் மேனகா தேவலோகத்தில் இருக்கிற கன்னிகை. யார் ஏற்பாடு பண்ணியிருப்பாதே? தேவேந்திரன். இவரு இந்த மகரிஷியெல்லாம் டீல் பண்ணுறது இருக்கே தேவேந்திரனுக்கு, அதுக்கே டைம் சரியாக போகும்னு நினைக்கிறேன். மேனகா பார்த்த உடனே மோகிச்சுட்டார். ஹே தேவி, வந்து என்னோட எங்கள் வீட்டில் இரு அப்படின்ட்டார். அப்படின்னு சொல்லி அப்படியே இருந்து இருந்து கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள சொல்கிறார், ஒரு நாள் போன மாதிரி 10 வருஷம் ஓடி போயிடுதான். அந்த மேனகாக்கும், இது வந்து ராமாயணத்தில் இல்லை, அந்த மேனகாக்கும் விஸ்வாமித்திரருக்கும் பிறந்த அந்த குழந்தை பேர் என்ன? சகுந்தலை. அந்த சகுந்தலையிலிருந்து சந்திரவம்சத்தினுடைய ஒரு விஸ்தாரம் அந்த பக்கம் நடக்குது. அதுக்கு முன்னாடியே இருக்குது, பட் சந்திரவம்சத்தினுடைய விஸ்தாரம் நடக்குது. அப்புறம் வந்து முழிச்சுக்கிறார், அடடா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தப்படுறார். ச்சே, காமத்துக்கு இதுவாகி நம்ம வந்து இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மேனகா கிட்டேயும் வந்து சொல்கிறார். மேனகாவும் வந்து என்னை மன்னிச்சிருங்கோ, எனக்கு உங்கள் மேலே அபரிமிதமான பிரியம் இருக்குது. ஏன்னா இத்தனை 10 வருஷமும் மேனகா வந்து ஃபுல்லாக சர்வ் பண்ணியிருக்கா, அவருக்கு அபரிமிதமான பிரியம் இருக்குது. ஆனால் தேவேந்திரன் சொன்னதுனால நான் இது பண்ணேன். சரி ஓகே, நானும் உன்னை மன்னிக்கிறேன், நீ போயிடு, திருப்பி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு மேனகாவை திருப்பி அனுப்பிச்சுட்டு திருப்பி ஃபுல் தபஸ், தபஸோ தபஸ். ஐயோ இப்போ இந்த தபஸை எப்படி இப்போது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திரன் வந்து ரம்பா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டார். ரம்பா இல்லை, ஐயா என்னை விட்டுடுங்க, அவர்கிட்ட நான் போகமாட்டேன், அவரு கோபக்காரர், அவர் ஏதாவது சாபம் கீபம் கொடுத்துருவார். இந்திரன் சும்மா இருக்கலாம்ல, நீ போ, உன் பின்னாடியே நான் பக்கத்துலேயே இருப்பேன் நான், நீ போ அப்படின்னா. இப்படி இந்திரன் ஒளிஞ்சுண்டு ஒளிஞ்சுட்டு போனால் ரம்பா போய் அப்படியே முன்னாடி வந்து அப்படியே அந்த சைடு அப்படியே நின்று பூ பறிக்கிற மாதிரி அதெல்லாம் பண்ண உடனே, ரம்பே நீ வந்து என்னை மோகிக்கிறதுக்காக வந்திருக்க இல்லையா, நீ வந்து இதுவாக போக அப்படின்னு சொல்லி திருப்பி ரம்பாக்கு வந்து 1000 வருஷம் நீ வந்து ரூபவதி இல்லாமல் போக அப்படின்னு கர்ஸ் பண்ணிட்டார். இதை பார்த்த இந்திரன் தூரக்கேந்து அப்படியே ஓடி போயிட்டான். அப்போது மேனகா விஷயத்தில் காமத்தினால தபஸ் போச்சு. இந்திரனோட வேலை முடிஞ்சிருது. என்னது? சாபம் கொடுத்தனால தபஸ் போச்சு அவருக்கு. ரம்பா விஷயத்தில் குரோதத்தினால தபஸ் போச்சு. அதுக்கப்புறம் கோரமான தபஸ். ஏன்னா ஜிதேந்திரியனானாதான் வந்து Brahma Rishi ஆக முடியும். அதனால வந்து கோரமான தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி சாப்பாடே இல்லாமல், ஏன் ஒரு லெவலில் வந்து மூச்சு காற்று கூட எடுத்துக்காம தபஸ் பண்ணாராம். அது என்ன எடுத்தான், அது கபாலத்திலேருந்து அப்படியே அந்த ஹீட்டு வந்து 3 லோகத்துலேயும் அந்த நெருப்பு பரவ ஆரம்பிச்சுதான். உடனே எல்லா தேவர்களும் போய், அப்பா சிருஷ்டியே வந்து அழிஞ்சிடும் போல் இருக்கு இவர் பண்ணுற இந்த இதில், அதனால வந்து பிரம்மாஜி சீக்கிரமாக போய் அவருக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துருங்கோ. பிரம்மாஜி ஆஜரானார்.
யாரு? விஸ்வாமித்திரரே, தபசு சாபல்யமாச்சு, இன்றிலிருந்து நீங்கள் Brahma Rishi எனப்படுவீர்கள். நீங்களாம் கை தட்டினேல்ல, அவர் கை தட்டல. யாரு? விஸ்வாமித்திரர் சொல்றார், ஓம்காரம் முதலியன பூஹு புவஹா சுவஹா ஆகிய எல்லா மந்திரங்களும் ஈரேழு லோகங்களும் எல்லா ச அங்கம் எல்லா வேதங்களும் எல்லாமே வந்து இப்பொழுது என்னுள் ஆவிர்பவிச்சிருக்கு, எல்லாமே இருக்கட்டும். வசிஷ்டரை வந்து நான் பிரம்ம ரிஷின்னு சொல்ல சொல்லுங்க. இது வந்து ராமாயணத்தில் இல்லாத ஒரு பகுதி. என்னது அப்படின்னா, வசிஷ்டர் வந்து நோ, நான் சொல்ல மாட்டேன், நான் அவன்கிட்ட போய் சொல்ல மாட்டேன் அப்படின்றார். பிரம்மாஜி எல்லாரும் கேட்குறா, ப்ளீஸ் அது பண்ண, அது பண்ண, இது பண்ண. அதுக்கப்புறம் தான் வந்து ஹரிஷ்சந்திரன் அப்படிங்கிற அந்த சரித்திரம் வருது. அது ராமாயணத்தில் இல்லை, பட் ஹரிஷ்சந்திர சரீரத்தில் வந்து ஹரிஷ்சந்திரன் வந்து ஒரு சேலஞ்சு மாதிரி ஆயிடுறது. யாருக்கு? விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் சேலஞ்ச் ஆகி அந்த சேலஞ்சில் யார் ஜெயிக்கிறா? வசிஷ்டர் என்ன பந்தயம் கட்டுறாருன்னா, நீ என்ன வேணா பண்ணு, ஹரிச்சந்திரன் ஒரு பொய் கூட சொல்ல மாட்டான். இந்த ஹரிச்சந்திரன் யாரு? திருப்பி ராமருடைய இச்வாகு வம்சத்தில் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ராஜா. நானா விதமான கஷ்டம், ஹரிச்சந்திரனும் சரி சந்திரமதியும் சரி, எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசி பாயிண்ட் மரண தண்டனை யாருக்கு? ஹரிச்சந்திரனுக்கும். எல்லாமே வந்து பூவாக விழுந்துடுறது. அந்த சமயத்தில் முதல்ல மேனகா கிட்ட காமம், அந்த காமத்தை ஜெயிச்சார். அதுக்கப்புறம் என்ன? குரோதம். அந்த குரோதத்தை எப்படி ஜெயிக்கிறார் அப்படின்னா, இந்த 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவர் சாப்பிடுவாராம். 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை சாப்பிடும்போது பிராமண வேஷம் போட்டுண்டு இந்திரன் வந்து அந்த ஆக்கி வச்ச கொஞ்சோண்டு சாதம் இருக்கு இல்லையா, அதை வந்து தானமாக கேட்குறான். வந்தது இருக்கிறது இந்திரன் தான் அப்படின்னு தெரிஞ்சு கூட கொடுத்துட்டு, தேவேந்திரா எனக்கு தெரியும் போயிட்டு வா அப்படின்னு குரோதத்தை ஜெயிச்சுடுறார். ஸோ காமத்தை ஜெயிச்சாச்சு, ரொம்ப வந்து போன்னு சொல்லி காமத்தை ஜெயிச்சுட்டார், தேவேந்திரனுடைய விஷயத்தில் கோபத்தை ஜெயிச்சுட்டார், எல்லாமே ஜெயிச்சாச்சு. ஹரிச்சந்திரனுடைய விஷயத்தில் என்னாச்சு தெரியுமோ? எல்லாமே தோத்து போயிட்டார். வசிஷ்டர்கிட்ட போய் தலை குனிஞ்சு சொல்றார், வசிஷ்டா நான் தோத்து போயிட்டேன் அப்படின்னு. வசிஷ்டர் எவ்வளோ பெரிய ஆள், காமத்தை ஜெயிச்ச நீ, குரோதத்தை ஜெயிச்ச நீ, இப்போ உன்னோட அகங்காரத்தை ஜெயிச்சுட்ட, இன்னைக்கு தான் நீ ஜெயிச்ச, இன்னிலேருந்து நீ Brahma Rishi அப்படி.
அப்போ யார் Brahma Rishi? காமம், குரோதம், அகங்காரம், இது மூணுத்தையும் யார் ஜெயிச்சாலோ அந்த Brahma Rishi. அப்படி ஒரு கௌஷிக மன்னனாக இருந்த ஒருவன் Brahma Rishi ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான சரித்திரம் விஸ்வாமித்திரருடைய சரித்திரம். அந்த சரித்திரத்தை வந்து கண்ணீர் மல்க ஹர்ஷத்தோடையும் ஆனந்தத்தோடையும் சதானந்தர் வந்து பூர்ணமாக வந்து ஜனகர் ராமர் எல்லார் முன்னாடியும் சொல்ல, ஜனகர் அங்கேருந்து வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு, இன்றைக்கி வந்து உங்களை பற்றி இன்னுமே நான் ஏற்கனவே உங்களை பற்றி ரொம்ப தெரியும் எனக்கு, இன்றைக்குமே ரொம்ப நான் தெரிஞ்சுட்டேன், அதனால் வந்து இது இப்போ டைம் ஆகிடுத்து, ஏன்னா நான் வந்து யஜ்ஞத்தை போய் முடிக்கணும், நான் யஜ்ஞத்தை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜனகர் அங்கேருந்து வந்து வேகமாக அவரை சுற்றி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறார். அங்கேருந்து ஜனகர் கிளம்பினோடனே இவாளும் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறார். ஏன்னா இன்னும் வந்து ஒரு 8 நாளுடைய யஜ்ஞம் பாக்கி இருக்குது. 8 நாள் யஜ்ஞம் பாக்கி இருக்குன்னா என்ன அர்த்தம்? ராமருக்கு லக்ஷ்மணருக்கெல்லாம் வந்து ஹாலிடேஸ் இல்லையா? அப்படி வந்து அதற்கு ஃபர்தராக இப்போ அடுத்தது என்ன போகிறது, முக்கியமான கட்டம் நாளைக்கு. இதில் கதைக்கு வந்திருக்கிறவா எல்லாருக்கும் சந்தோஷம். இத்தனை நாள் ஆன்லைனில் யாரெல்லாம் கேட்டுன்னு இருக்கியலோ, யாரெல்லாம் நேரில் வர முடியுமோ நாளைக்கு வந்துருங்க, சரியா? இந்த மாதிரி நான் என்றைக்கெல்லாம் சொல்கிறேனோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன் அப்படின்னா பரமோத்தமமான காரியம், எந்த கிருத்தினால விஸ்வாமித்திரருடைய மொத்த வாழ்க்கையும் சம்பன்னமாச்சோ, எந்த ஒரு கிருத்தினால ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கிய போதகம் நடக்கிறதோ, எந்த ஒரு விஷயத்தினால வந்து மொத்த ராமாயணமே நிகழ்ந்ததோ, அப்படிப்பட்ட மகோன்னதமான சீதா கல்யாணம் நாளைக்கு, சரியா? ஸோ சிவதனுஷு, சிவாராதனை பண்ண சிவதனுஷு சீதா கல்யாணத்தை பண்ணி நம்ம அடுத்த நாள் சிவராத்திரிக்கு போகிறோம். அதெல்லாம் அப்படியே கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நவமி அன்னைக்கு நமக்கு ராமஜன்மமாச்சு. பிளான் பண்ணலை, நிஜமாகவே பிளான் பண்ணலை, பகவானாக அமைச்சு கொடுது. அதே மாதிரி சிவதனுஷனுடைய ஆராதனை முடிஞ்சு நமக்கு அடுத்த நாள் சிவராத்திரி வரப்போகுது. நாளைக்கு எல்லாருமே வந்துருங்கோ. பஜனை சகிதமாக, சம்பிரதாய பஜனை சகிதமாக நாளைக்கு சீதா கல்யாணம் இருக்க போகிறது. எல்லாருமே வந்து சீதா கல்யாண வைபவத்தில் கலந்துண்டு எல்லா லேடிஸ் எல்லாருமே வந்து உங்களுக்கோ உங்களுடைய உறவினருக்கோ எல்லாருக்கும் வந்து தாலி சரடு வாங்கின்னு போவோம். நாளைக்கு சீதா மாதாக்கு வந்து அபரிமிதமாக தாலி வந்து சரடு வந்து சாத்துவோம். அந்த சரடையும் நீங்கள் வந்து பிரசாதமாக வாங்கின்னு போங்க. நேற்றுக்கு கங்கா கிடச்சது இல்லையா, நாளைக்கு வந்து தாலி சரடு கிடைக்கும். தாலி சரடு வாங்கின்னு போய் உங்களுக்கு யாருக்கு கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவா கிட்ட கொண்டு போய் அதை கொடுங்கோ, சரியா? அதை வந்து பூஜையில் வச்சுருந்தா அது வந்து இதுவாகும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஜெய ஜெய ராம கதே விமலே ஜெய ஜெய ராம கதே ஜய ஜய சீதாராம ஸ்வரூபிணி ஜய ஜய ராம கதே விமலே ஜய ஜய ராம கதே. வாருணி முக பத்மாத் கலிதாம் குஷலவ பரிகீதாம் ஸ்ருத்வைவ த்வாம் ரகுகுலதிலகோ ரமேஷுதி ரம்யாம் விமலே ஜய ஜய ராம கதே. காயதி நாரதோபி த்வாமிக திரிபுவன சஞ்சாரி வீணாம் ரணயம் தேவ முனீந்திரோ தேவலேன சகிதோ விமலே ஜய ஜய ராம கதே. மோக்ஷே சாமபி த்வாம் ஸ்ருத்வா கபீஸ்வரோ பலவான் த்வாமிக பிரீத்யா நிருத்யதி தீரோ ராமபக்த ஹனுமான் விமலே ஜய ஜய ராம கதே. ஜய ஜய ராம கதே விமலே ஜய ஜய ராம கதே. ஜய ஜய சீதாராம ஸ்வரூபிணி ஜய ஜய ராம கதே விமலே ஜய ஜய ராம கதே. ஜெய போல் ராமாயண பகவான் கி. ஹர நம பார்வதி பதயே ஹர.